வியூஸ் எவ்வளோ போனாலும் டாலர் ஆட் ஆகலை, வியூஸ் எவ்வளோ போனாலும் வாட்சிங் அவர் வரலை. இதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நான் சொல்கிற விஷயங்களை வந்து ஃபுல்லாக கேளுங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இதில் புரியும். ஓகே உறவுகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து டைட்டில் தம்ப்லைன் இதை பார்த்த உடனே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது வந்து தெரியும். அதனால் வந்து டைட்டில் தம்ப்லைன் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையில்லாத வீடியோவாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிடணும், தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீடியோக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையான விஷயத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணி எடுக்கிறது. இதில் ஒவ்வொரு வீடியோவில் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது இப்போ நான் ஒரு க்ரீன் ஷாட் காட்டுறேன். அந்த க்ரீன் ஷாட்டை பற்றி தான் நான் பேச போகிறேன் இன்றைக்கி. ஏன் எடுத்த உடனே நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். நீங்கள் இனிமேல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படின்னு வந்து நான் சொல்லவே மாட்டேன், அது உங்களோட விருப்பம். ஏன்னா நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்னால எவ்வளோ விஷயங்கள் வந்து போகுது நடக்குது அப்படிங்கிறத யூடியூபே எனக்கு கொடுத்துருக்கு. அதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வியூஸ் போனாலுமே சம்பாதிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வியூஸ் போனாலுமே ஒரு நிமிஷம் கூட வாட்சிங் அவர் வராது. இதெல்லாம் எதுக்குன்னு நம்மளுக்கு யாருக்குமே புரியாமல் இருந்துச்சு. அதை பற்றியான இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ வந்து நீங்கள் எப்படி ரசிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வீட்டோட கண்டென்ட்டை எடுத்து போடுறது, அடுத்தவங்களை உட்காந்து பேசுகிறது, அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது, ஃப்ராங்க் பண்ணுறது, நம்ம வீட்டில் உள்ள கஷ்டங்களை சொல்கிறது, அழுது பேசுகிறது, குடும்ப கதைகள் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேட்பீங்க. தட்டி முடிக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் அதில் எத்தனை விளம்பரம் வந்தாலும் அதை பார்த்துட்டு அடுத்த வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் கேட்பீங்க. அதில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, உட்காந்து பேசுவாங்க. அடுத்த கண்டென்ட்டுங்கிறது வந்து நீங்கள் வந்து பொய் பேசுகிறாங்க அப்படிங்கிறது கிடையாது. கண்டென்ட்டுங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி குக்கிங் கண்டென்ட்டு, பிளாகு கண்டென்ட்டு, அந்த மாதிரி இதுவும் ஒரு கண்டென்ட்டு, சரிங்களா? பேசுகிறது, என் வீட்டில் இப்போ இன்றைக்கி சண்டை நடந்துச்சு, நான் வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறது. இதில் வந்து என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் உண்மையாக இருக்கும், சில விஷயங்கள் ஃப்ராங்காக இருக்கும். அதை நீங்கள் ரசிக்கிற நீங்கள் ஏன் ஒரு ஒரிஜினலாக ஒரு வீடியோ எடுத்து உங்கள் யூடியூப்பை பற்றியோ இல்லை எந்த விஷயத்தை பற்றினாலும் ஒரு அந்த வீடியோவில் ஒர்க் இருக்கும். அந்த ஒர்க்கை வந்து யாருமே பார்க்குறது கிடையாது. அதே பார்க்குறதா இருந்தாலுமே நாங்கள் பேசுகிறத ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு அந்த ஒர்க்கு எந்த இடத்துல இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிடுறது. இதனால் வர பிரச்சனைகள் எவ்வளோ எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் நீங்கள் தட்டி முடிக்காமல் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வந்து பேசுவாங்க, இப்படி நேராக கேமரா வச்சு பேசிட்டு நேராக வந்து வாய்ஸ் மட்டும் கூட்டிகிட்டு ஒரு தம்ப்லைனை க்ரியேட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிடுவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா பேசணும், அதுக்கடுத்து வீடியோ எடிட்டிங் ஆப்ஷனில் கொண்டு போய் போடணும், எந்தெந்த இடத்துல ஏரோ மார்க் போடணும், எந்தெந்த இடத்துல க்ரீன்ஷாட் வைக்கணும், எந்த இடத்துல அந்த வீடியோவை அட்டாச் பண்ணணும், இதில் எவ்வளோ ஒர்க் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் போட்டுட்டு கலர் வச்சு அதுக்கடுத்து அந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி அதுக்கப்புறம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அதுக்கடுத்து அதுக்கு தம்ப்லைனு, டைட்டிலு, இது இவ்வளவும் கஷ்டப்பட்டு வச்சு எந்த தம்ப்லைன் வச்சா ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க, எந்த டைட்டில் வந்து நம்ம வச்சோம்னா ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க பார்க்கறதுக்கு அப்படின்னு அதை போட்டு யோசித்து யோசித்து நாங்கள் வைப்போம். ஏகப்பட்ட ஹேஷ்டேக்கு கொடுக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் மக்கள் விரும்ப மாட்டாங்க. அந்த வீடியோவில் உண்மையான ஒரு உழைப்பு இருக்கும், அதை வந்து மக்கள் வந்து விரும்பவே மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்கள் வந்து விரும்பவே மாட்டாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு நான் சொல்லிடுறேன். வாட்சிங் அவர் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. மெயினாக எதுக்கு வாட்சிங் அவர் கிடைக்க மாட்டேங்குது? வியூஸ் போனாலும் சம்பாதிக்க முடியலை. இதை பற்றி தான் நான் சொல்லதுக்கு இன்றைக்கி வீடியோவை நான் எடுத்தேன். என்ன பண்ணுற ஆடியன்ஸ் நீங்கள் பண்ணுற தப்புனால என்னென்ன மிஸ்டேக்லாம் நடக்குது பார்த்துக்கோங்க. வாட்சிங் அவர் வியூஸ் ரெண்டுமே வந்து நம்ம வியூஸ் போனால் தான் சம்பாதிக்க முடியும், வியூஸ் போனால் தான் வாட்சிங் அவர் வரும். நம்மளோட சேனலுக்கு மானிட்டேஷன் வாங்க முடியும். மானிட்டேஷன் வாங்கின சேனலுக்கு வியூஸ் போனால் தான் அதிகம் சம்பாதிக்க முடியும். இதனால வந்து நீங்கள் பண்ணுற சில விஷயங்கள்னால சம்பாதிக்க கூட முடியாது, வாட்சிங் அவர் வராது. எதுக்காக வராது, ஏன் வராது? இப்போ நான் ஒரு க்ரீன் ஷாட் காட்டுறேன் பாருங்களேன். ஒவ்வொரு வீடியோவுக்கும் வந்து இது மானிட்டேஷன் ஆன சேனலுக்கு கொடுப்பாங்க, மானிட்டேஷன் ஆகாத சேனலுக்கு இது வராதுன்னு நினைக்கிறேன். யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் ஒரு க்ரீன் ஷாட் காட்டுறேன், இதில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். 2 நிமிஷம் இந்த செகண்ட் கொடுத்துருக்கல, இந்த மாதிரி உங்களோட வீடியோ வந்து இத்தனை செகண்ட் வந்து அந்த ஆடியன்ஸை வந்து வாட்ச் பண்ண வைக்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம், சரிங்களா, ஒரு நிமிஷம் இருக்கும். நம்ம வந்து அந்த ஆடியன்ஸை வந்து நம்ம பேசி கவர் பண்ணி நம்ம வந்து ஆடியன்ஸ் வந்து நம்மளோட வீடியோ பார்க்கறதுக்கு என்னென்ன விஷயங்களை முதல்ல பேசணுமோ அந்த ஒரு நிமிஷம் நம்ம பேசணும். அப்போ என்ன விஷயங்கள் அதில் இருக்கணும் அந்த ஆடியன்ஸ் அந்த ஒரு நிமிஷம் அந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்ப்பாங்க. ஆனால் இப்போ எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த டைமிங் கொடுத்துருக்காங்க. இந்த டைமிங் வரைக்கும் நான் ஆடியன்ஸை பேசி என்ன விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஆடியன்ஸ் வாட்ச் பண்ண வைக்கணும். அந்த அளவுக்கு ஆடியன்ஸ்க்கு பொறுமை கிடையாது. அதை ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போகிறதுனால உங்களுக்கு வியூஸ் மட்டும்தான் காட்டுமே ஒழிய டாலர் வீடியோவில் ஆடே ஆகாது. இந்த மாதிரி தான் எல்லா வீடியோவுக்குமே வந்து ஒரு 10K, 20K, 30K, 50K அப்படி வியூஸ் போனாலுமே டாலர் ரொம்ப கம்மியாக ஆட் ஆகிருக்கும். இல்லைனா இந்த 1000 பேர் 2000 பேர் பார்க்குற வீடியோக்கெலாம் டாலரே கிடைக்காம கூட இருக்கும். இந்த மாதிரி ரீசன்னால தான் உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். இதே மெத்தேட் தான் வாட்சிங் இருக்கும். இந்த மாதிரி டைமிங் இருக்கும், அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதனால் வந்து வாட்சிங் அவர் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு நிமிஷம் இல்லை, 1 hour 2 hour எதுவுமே கிடைக்காது. அதிக வியூஸ் 10,000 போயிருந்துச்சுன்னா ஏன்னா 1 hour 2 hour இப்படி வேணால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனால் நீங்கள் பண்ண வர தப்புகள்னால எவ்வளோ விஷயங்கள் நடக்குது பாருங்கள். அதனால் உங்களுக்கு ஒரு டைட்டில், தம்ப்லைன் இதை மட்டும் பார்த்து உங்களுக்கு ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் பாருங்கள். உள்ளே வந்துட்டு இதெல்லாம் தேவையில்லாத வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போகிறதுனால அந்த யூடியூப் வந்து அந்த ரெக்கமெண்டும் பண்ணாது. 1 ஹவரில் ஒரு 10 பேர் அதை ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப் வந்து அடுத்தடுத்து ரெக்கமெண்ட் பண்ணவே பண்ணாது. இப்போ யூடியூப் வந்து நிறைய ரூல்ஸ் கொடுத்துருச்சிங்க. இப்போ அதே மாதிரி ஆடியன்ஸும் அந்த மாதிரி தான் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கண்டென்ட்டு, அடுத்த கதை, சண்டை, ஃப்ராங்கு இந்த மாதிரி கண்டென்ட்லாம் விரும்பும் பொழுது நம்மளோட கண்டென்ட்லாம் சுத்த வேஸ்ட்டு, குப்பையில் தூக்கி தூர தான் போடணும். அந்த மாதிரி தான் யூடியூப் சேனல் ரன் ஆகிட்டுருக்கு. அதனால தான் எனக்கும் தொடர்ந்து கண்டினியூவாக வந்து அந்த வீடியோ போடுறதுக்கே விருப்பம் இல்லாமல் இருக்குது. அதுக்கடுத்து விருப்பம் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து 2 நாள் விட்டு 3 நாள் விட்டு அப்படி வீடியோ போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏற்கனவே என்னோடய உடம்பு கொஞ்சம் சரி கிடையாது, அதனால் சரி குழந்தெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பண்ணுற தப்பும் இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு ஏன் வாட்சிங் அவர் வரல, டாலர் ஆட் ஆகலை, சின்ன சின்ன சேனலாக இப்போ மானிட்டேஷன் வாங்கியிருப்பீங்க, அது போக சின்ன சின்ன சேனலாக மானிட்டேஷன் வாங்குறதுக்கு வந்து வாட்சிங் அவர் கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. அவங்கள மாதிரி உள்ள சேனலுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.